அன்போட பாட்டி அசோசியேஷன் ஹெட் தலைவர்ல இருந்து நீங்கிறதுனால அடுத்த தலைவர் யாருன்னு சொல்லிட்டு ஓட் பண்றாங்க. அப்ப நிறைய பேர் அன்புக்கு தான் ஓட் பண்றாங்க. அன்பு அடுத்த தலைவரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசோசியேஷன் மெம்பர் வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வந்து அடுத்த தலைவர் யாருன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டோம், இவங்களுக்கு தான் நிறைய பேர் ஓட் பண்ணிருக்காங்க, அவங்க பேர் யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அன்போட அப்பா இருந்துட்டு தானே தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முகத்துல சந்தோஷத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரும் சேர்ந்து செலக்ட் பண்ண மெம்பர்ஸ் யாருன்னு சொல்லி சொன்னதும் அப்படியே அவங்க முகம் மாறிடுது. அது வேற யாரும் இல்ல, அன்பு தான். அன்பு வெல்ஃபேர் அசோசியேஷன் மெம்பர் எல்லாம் சேர்ந்து தலைவரா பொறுப்பேற்றுக்க சொல்லி சொல்றாங்க. ஈவினிங் ஃபெஸ்டிவல் இருக்கு, நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. அன்பு அடுத்த தலைவரா வர்றதுல அன்போட அம்மா கண்மணி எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா அன்போட அப்பாவுக்கும் பாட்டிக்கும் முகத்துல சந்தோஷமே இல்ல. இந்த நேரத்துல நான் தலைவரா வர்றதுல ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி முகத்தை வச்சிட்டு இருக்காங்க. பாட்டி உங்களுக்கும் நான் தலைவர் ஆகுறதுல விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதாவது அடுத்த ஜென்ரேஷன் எப்படியும் நம்ம குடும்பத்துல இருந்தா வரணும். நானு என் பையனா அடுத்த தலைவரா வருவான்னு நினைச்சேன், ஆனா நீ வந்ததை என்னால எதிர்பார்க்கவே முடியல. சரி கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க அன்போட அம்மா இருந்துகிட்டு அன்பு சூப்பர்டா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை புகழ்ந்து பேசுறாங்க. அதுதான் வந்து இங்க யாராலையும் பொறுக்க முடியல, வெண்ணிலாவாலையும் பொறுக்க முடியல. இங்க கண்மணி இருந்துகிட்டு சூப்பருங்க வாழ்த்துக்கள்ங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அன்பு இந்த பதவி எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? எல்லாமே கண்மணி தான். கண்மணி வந்து ராசி தான். கண்மணி ஏன் நான் கல்யாணம் பண்ணதுல இருந்து எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு அவ தான் காரணம். எனக்கு நீங்க ஜோசியர் கிட்ட பொய் சொல்ல சொன்னீங்களோ அது வந்து இப்ப உண்மையாயிடுச்சுமா, அதெல்லாம் உண்மையா நடந்துகிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. உடனே வெண்ணிலா கடுப்பாயிட்டு இவரு நம்ம விருப்பத்திற்காண்டி கண்மணிய புகழ்ந்து பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பாக்கிட்டு இருக்காங்க. இங்க பாட்டியும் அந்த இடத்துல நிக்காம கிளம்பி போறாங்க. அன்போட அப்பா இருந்துகிட்டு நீ எப்படி வந்து இந்த பதவி ஏத்துக்கிற, இந்த அசோசியேஷன் தலைவர் ஆகுறேன்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அன்பு கண்மணி எல்லாரும் அந்த ஃபெஸ்டிவல்ல கலந்துக்கிறாங்க. ஆனா அன்போட அப்பா இருந்துகிட்டு இந்த பதவி வந்து அவனுக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடுற கூல் ட்ரிங்க்ஸ்ல போத மருந்து கலந்துடுறாங்க. இதனால அன்பு குடிச்சிட்டு ரகலை பண்ணதுனால அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு இவனை போய் நம்ம தலைவரா செலக்ட் பண்ணிருக்கோமே, இவனுக்கு பதில் இவங்க அப்பாவே அதுக்கு தகுதியானவர், அவங்க அப்பாவுக்கே நம்ம இந்த போஸ்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அன்பு விட்டுட்டு அவங்க அப்பாவை தலைவரா செலக்ட் பண்றாங்க. இந்த நேரத்துல கண்மணி எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்த விட்டு அசிங்கப்பட்டு வெளியில வர்றாங்க. இந்த வீட்டுல வந்துட்டு அன்பு நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கண்மணிக்கு சொல்றாங்க. கண்மணி அதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்மணி இந்த இதை கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.